ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, வடநாட்டில் அடுத்தடுத்து சிறுமிகள் வந்து வெள்ளத்தால் பலியாயிட்டு இருக்காங்க. அதுக்காக வேண்டிதான் இந்த பதிவு. தயவு செய்து பெற்றோர்களுக்கு தான் சொல்கிறேன், குழந்தைங்களை அதாவது தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல கூட்டிகிட்டு போகாதீங்க. அதே மாதிரி நீங்களும் அந்த பசங்க முன்னாடி குளிக்காதீங்க. அங்கே போய் நீங்கள் குளிக்கிறத பார்த்தோன்னே, ஐயோ அம்மா செம்மையா குளிக்காங்களா, அப்பா செம்மையா குளிக்காங்களே, ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க, நம்மளும் போகலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடும் குழந்தைங்களுக்கு. அப்படி அந்த குழந்தைங்க அதை நம்ம குளிக்கிறத பார்த்துட்டு அந்த குழந்தைங்களும் உள்ள வரும்போது என்ன ஆகும்? இழப்பு யாருக்கு? பெத்த தாய் தகப்பனுக்கு தான் அந்த இழப்பு, சரிங்களா? போறதுக்கு முன்னாடி தெரியாது, போனதுக்கு அப்புறம் தான் கண்ணீர் விட்டு ஐயோ என் பிள்ளை போச்சு, பறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு நம்ம கண்ணீர் வடிக்கிறோம்ல, அதை கொஞ்சம் முன்னாடி யோசனை பண்ணி பாருங்க. தயவு செய்து அந்த மாதிரி வெள்ளம் வர்ற இடத்துக்கு வந்து குழந்தைங்களை வந்து கூட்டிட்டு போகாதீங்க. ஏன்னா அந்த இழப்பு தாய் தகப்பனுக்கு தான். மறுபடியும் சொல்றேன், தயவு செய்து சொல்றேன், அந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிட்டு போறதை அவாய்ட் பண்ணுங்க. குழந்தைங்க அதை பார்த்து ஆசைப்பட தான் செய்யும். நம்ம தான் கண்ட்ரோலா பார்த்துக்கணும் நம்ம குழந்தைங்களை. தயவு செய்து எல்லா தாய்மார்களுக்கும் தகப்பனுக்கும் சொல்றேன், அந்த மாதிரி எப்படின்னா வெள்ளமா இருக்கக்கூடிய வெள்ளம்னு எடுத்துக்கிட்டா கடல், அப்புறம் ஆறு, அந்த மாதிரி இடத்துக்கு தயவு செய்து யாரும் கூட்டிட்டு போகாதீங்க.